நெடுஞ்சாலை கவிஞர் செல்வராஜ் அவர்கள் ஜோ அவர்களை வாழ்த்தி பேச அன்புடன் அழைக்கிறேன்.
அந்த மாதிரி மினி சார்லஸில் படம் பார்த்து ரொம்ப நாளாச்சு. அதனால் இந்த தேட்டர் வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. மிஸ்டர் சோ வந்து எனக்கு ரொம்ப பழக்கம்லாம் கிடையாது. அவரே ஒரு ரெண்டு மூணு மீட்டிங்கில் பேசியிருக்கேன். அவர் அவர்கிட்ட பேசவும் ரொம்ப பேசலை சரிங்களா. சாருக்கு வந்து நமது சைமன், நம்ம சக்தி சார் இவங்கெல்லாம் ரொம்ப நல்லா தெரியும். இதை இந்த விழாவுக்கு நீங்கள் கூப்பிட்டதுக்கு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சாருக்கு ஒரு இந்த நாலு புக்கு வெளியீட்டு விழாவுக்கு நானும் ஒரு கவிதை எழுதி வாசிக்கிறேன். திரு சோ எழுத்தாளர் அவர்களுக்கு வாழ்த்து. திரு சோ எழுத்தாளர் அவர்களுக்கு வாழ்த்து. நன்கு நான்கு புத்தகம் வெளியீட்டு விழாவில் நான்கு புத்தக வெளியீட்டு விழாவிலே நானும் ஒரு கவிதை பாடி வாழ்த்திருக்கிறேன். தமிழ் சொற்களின் அழகு வடிவமைப்பை தமிழ் சொற்களின் அழகு வடிவமைப்பை தனித்திறமை கை வண்ணத்தில் படைத்தவரே. சோ நூல்நயம் தென்றலாய் பவனி வர, சோ நூல்நயம் தென்றலாய் பவனி வர கவி சுகம் கொண்டு நாங்களும் மகிழ்ந்தோமே. வானமே எல்லையாக விரிந்து பரவட்டும் வார்த்தைகளின் உயிர் ஓவியமே ஓவிய கவிஞரே. வைரத்தில் முத்து பைத்தார் போல வகைக்கொரு புத்தகம் காட்சியளிக்க, வைரத்தில் முத்து பைத்தார் போல வகைக்கொரு புத்தகம் காட்சியளிக்க, இருட்டுக்கடை அல்வா ருசி மிகுந்தார் போல, இருட்டுக்கடை அல்வா ருசி மிகுந்தார் போல இனிய தமிழ் வார்த்தைகளும் தேன் சொட்டுதே. தப்பு தாளம் இல்லாத உரைநடையும் தப்பு தாளம் இல்லாத உரைநடையும் உன் தனிப்பெரும் நூல் நயத்தை கண்டேனே. உருகி ஒளியூட்டும் மெழுகு போல தமிழ் வரிகளும் ஒளியூட்டும் கவிஞரே. சிந்தனைக்கு அளவிட முடியாத வார்த்தைகளும் சிந்திக்க சிந்திக்க மலர்கேணியாக ஊட்டெடுக்க சரஸ்வதியுடன் குடிகொண்டு வாழ்பவரே. நூல்களின் படைப்புகளுக்கும் படைப்புகளும் வளரட்டும் வாழ்த்துக்கள். எழுதி வாழ்த்துவர் நெடுஞ்சாலை கவிஞர். நன்றி.